Hi friends, welcome to Rajini Arumugam. Super star ரஜினிகாந்தை வந்து எந்த ஒரு விழானாலும் நிகழ்ச்சி என்றாலும் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வந்து அங்கே கண்டிப்பாக இருக்கும். எல்லோரும் வந்து தலைவரை பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லிட்டு போவாங்க. அந்த வகையில் வந்து சமீபத்தில் புஷ்பா 2 ஆடியோ லான்ச்சில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறாங்க, உங்கள் படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷோ அடிச்சு பிடிச்சி போகிறவங்க இருக்கிறாங்க, நீங்கள் எந்த படத்துக்கு யாருடைய படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ முதல் ஆளாக பார்ப்பீங்கன்னு கேட்கும்போது
யாரோட படங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அடிச்சு பிடிச்சு மிஸ் பண்ணாம போவீங்க?
அல்லு அர்ஜுன் வந்து பாட்ஷா ஸ்டைல்லேயே அப்படியே சைக்கிளே அப்படியே சொல்லும்போது ரொம்ப மாசாக இருந்தது. இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் எல்லாருக்கிட்டேயும் வந்து தலைவரோட இன்ஸ்பிரேஷன் இருக்குன்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா தலைவர் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாருடைய மனங்களிலும் இதயங்களிலும் குடிகொண்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.